ஹாய்ப்பா, அம்மாவின் அன்பான வணக்கங்கள். எங்கள் அந்திமல்லி செடியில் ஒரே செடியில் 3 கலர் பூத்துருக்கா. உங்கள் வீட்டில் யார் வீட்லையாவது? இங்கே பாருங்க, ஒரே செடி தான்ப்பா. பிங்க் கலர், எல்லோ கலர், எல்லோவும் பிங்க்கும் கலந்த மாதிரி ஒரு பூ. 3 பூ ஒரே செடியில் பூக்குது பார்த்துக்கோங்க. ஒரே செடி தான் பாருங்களேன். எனக்கே அதிசயமாக இருக்குது. ஒரே செடியில் அந்திமல்லியில் 3 கலர். அதே மாதிரி தூதுவளை பூ பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அப்படியே தலைக்கு கட்டி வைக்கணும் போல் இருக்குது. தூதுவளை பூ நல்லா தலை தலைன்னு தழைஞ்சிருக்குது. தூதுவளை ரசம் வச்சிட்ருக்கிறேன். இன்னைக்கு காலையில் டிஃபன் என்னென்னா தோசை, தேங்காய் சட்னி, சாம்பார், பருப்பு சாம்பார். தோசையும் தேங்காய் சட்னி, பருப்பு சாம்பார். எங்கள் பையன் நேற்றே கோயிலுக்கு போயிருக்கிறான். நைட்டு 10, 10:30 ஆயிடுச்சு அவனை அனுப்பி விட்டுட்டு வரும்போது. அதனால் காலையில் தோசை ஊற்றி அந்த அண்ணாங்களுக்கு ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சிடலாம், வந்ததுக்கப்புறம் போட்டு கொடுத்துடலான்னு போட்டு வச்சிட்ருக்கிறேன். அப்புறம் இப்போ கூடை ஒன்று போட்டு பாதியிலே நின்றுதுங்களா நேற்று. சரி அதைவாது போடலாம், எங்கள் மருமக வந்துட்டு அப்படி சாப்பாடு நான் செய்கிறேன் அப்படின்னு அப்படி சரி செய்யட்டும் அவங்க பிரியத்துக்கு. நான் காயெல்லாம் அறுத்து கொடுத்துட்டு வந்துட்டு வெஜிடபிள் பிரியாணி செய்கிறேன்னு அப்படி செஞ்சுட்டு எல்லாம் தேவையான எடுத்து கொடுத்துட்டு வந்து கூட போட ஆரம்பிச்சிட்டேனுங்க. அந்த பிள்ளை சாப்பாடு செஞ்சிட்டு இருந்தது. இது வந்து 2 ரோல் கிராஸ் கட், கீழே வந்து பேஸ் வந்து சாதாரண முடிச்சில் போடுறது, மேலே வரும்போது கிராஸில் போட்டு பிஸ்கட் நாட்டாக போடுறது. இந்த கூடை கலர் காம்பினேஷன் சூப்பராக இருந்ததுங்க. இதை எப்படியாவது போட்டு முடிச்சிருங்கம்மா, நான் சாப்பாடு செய்கிறேன் அப்படின்னு அப்படி. அதனால் சாப்பாடு செஞ்சாச்சு. வெஜிடபிள் பிரியாணி, தயிர் சட்னி சூப்பராக இருந்தது. சாப்பிட்டாச்சு. பாப்பாவுக்கு மட்டும் சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு அந்த பிள்ளை கிளம்பிருச்சு. நானும் அதே வேலையில் கூடையை போட்டு முடிச்சிட்டேனுங்க. இது பாருங்க சூப்பராக வந்திருக்கு. கைப்பிடி போட்டு 2 ரோலு கொஞ்சம் வயிறு மிச்சமாயிருச்சுன்னு வைங்களேன். பிஸ்கட் நாட்டு கீழே வந்து 16 வருஷம், 2 8 அகலம், 8 அடி, 8 வருஷம் அகலம், 16 வருஷம் நீளம். சூப்பராக வந்திருக்கு பாருங்களேன். 7.5 அடி வெட்டினேன், உருட்டு கைப்பிடி போட்டேன். கலர் காம்பினேஷன் நல்லாயிருக்கு. அம்மாவோட வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.
என்னப்பா ராஜ வாழ்க்கை.
ஆமாப்பா.
ஐயோ.